வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. உங்களை வீட்டு பிள்ளையாக நினச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் பூஜை அறையில் தண்ணி வைக்கிறதுனால இந்த தண்ணீர் வைக்கிறது அவ்வளோ ஒரு பெரிய விசேஷங்க. இந்த நேர்மறை ஆற்றல் வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கும், தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். நம்ம சும்மா சாதாரணமாக மண் செம்புலையோ செம்பு பாத்திரத்தையோ தண்ணி வைக்கிறோம் இல்லையா? திரும்ப நம்ம பொதுவாக தண்ணி வைப்போம் பஞ்ச பாத்திரத்தில். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சால் நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அது முறைப்படி எப்படி நம்ம வந்து தண்ணி வைக்கணும், என்ன பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடு ஃபுல்லாக தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். இந்த தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது என்னென்னா, தெய்வ சக்தி நம்ம வீட்டில் நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு கிரக பயிற்சிகளாலேயும் சரி, கர்ம வினையாலையும் சரி, நம்ம முன் ஜென்மத்தில் ஏதோ ஒரு பாவம் செஞ்சுருப்போம், இந்த ஜென்மத்தில் நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருப்போம். ஆனாலுமே பாருங்கள், கஷ்டங்கள் வந்து வாட்டி வதைச்சிக்கிட்டு இருக்கும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகுறதுக்கு இந்த தண்ணீர் வைக்கிறதுலேருந்து ஒரு விடிவு காலம் இருக்குங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சாதாரண நினைக்க வேண்டாம். இந்த பாத்திரங்களில் வைக்கக்கூடிய தண்ணீர் வந்துட்டு பாருங்கள், தெய்வ சக்தி ஈர்த்து வரக்கூடியது. நீங்கள் வேண்டுறதை வந்துட்டு அப்படியே நடத்தி காட்டக்கூடியதுங்க. அவ்வளோ ஒரு பவர் இருக்குது இந்த தண்ணீர் வைக்கிறதுக்கு. இந்த தண்ணீர் வச்சுட்டு என்ன முறையில் நம்ம வேண்டுதல் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே நடக்கும். என்ன வேண்டுதல் எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். இதெல்லாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்துருப்போம், பெரிய பெரிய முனிவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கமண்டலத்தில் தண்ணீர் வச்சுருப்பாங்க. சிவபெருமான் கூட அவரோட தலையில் வந்துட்டு கங்கை நீர் வந்து வச்சுருப்பாங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. தண்ணீருக்கு வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. நல்லதோ கெட்டதோ அதை அப்படியே ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. இப்போ தண்ணீரை வச்சுட்டு நம்ம ஒரு கஷ்டம், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களே, தண்ணீர் முன்னாடி நின்று அவங்கள சபிக்கக்கூடாதுங்க, அப்படியே பழிச்சிரும். அது வந்துட்டு செய்யவே கூடாது. மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சாபம் கொடுக்குறத நம்ம வந்து தவிர்க்கணுங்க. ரெண்டாவது வந்துட்டு நம்ம தண்ணீரை வச்சுட்டு இப்போ நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்கும், பண கஷ்டம், மன கஷ்டம், கடன் பிரச்சனைகள் இது எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு தினமுமே பாருங்களேன், பூஜை அறையில் தண்ணீர் வச்சுட்டு அந்த தண்ணீர் முன்னாடி நின்று தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டுங்களேன். நம்ம வீட்டில் பூஜை அறை எப்படி வேணாலும் இருக்கலாம், தனி ரூமாக இருக்கலாம், இல்லை அலமாரியில் உள்ள பூஜை அறையாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு பூஜை அறையே இல்லைங்க, நாங்கள் இருக்க இடத்துல சாமி படத்தை வச்சு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து தெய்வ சக்தி இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தால் சரி, அங்கே செம்பில் தண்ணி வச்சுட்டு நீங்கள் வேண்டுதல் பண்ணீங்க, இந்த கஷ்டத்துலேருந்து உடனே மீண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் விநாயகரை மனசார வேண்டிக்கிட்டு, அடுத்து குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு, அடுத்து உங்களோட இஷ்ட தெய்வங்களை மனசார வேண்டிக்கிட்டு, அந்த தண்ணீர் முன்னாடி நின்று உங்கள் தெய்வங்களோட பேர், உங்கள் குலதெய்வங்களோட பேரை உச்சரிச்சுட்டு, உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்சு அப்படின்னு சொன்னால் உச்சரிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு மந்திரமே தெரியலைங்க, ஸ்லோகம் தெரியலை, எதுவுமே தெரியலை அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சால் சொல்லலாம். தெரியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு உங்களோட பிடிச்ச தெய்வங்களோட பேரை சொல்லி கூட நீங்கள் வந்து உச்சரிக்கலாங்க. உச்சரிச்சுட்டு அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்கவங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து குடிக்கலாம், தலையில் தொளிச்சுக்கலாம், அடுத்து வீட்டை சுற்றி தொளிச்சு விடலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு வேண்டுதல் பண்ணுறீங்க, இந்த கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு எல்லோரும் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே இந்த பூஜை அறையில் வைக்கக்கூடிய தண்ணீரை ஒவ்வொரு ஸ்பூன்னாலும் கட்டாயமாக குடிக்கணுங்க. சரி, இந்த தண்ணீரில் என்னெல்லாம் போடலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெறும் சுத்தமான தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீர் அது மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து எடுத்து வைக்கலாங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பாத்திரத்தில் வைக்கலாம் அப்படின்னு இதில் பார்க்க போகிறோம். இந்த தண்ணீரை வச்சுட்டு, அதாவது பானையிலேருந்து மோந்து வைக்கக்கூடாது. நம்ம குடிக்கிறோம் இல்லையா, நம்ம குடிக்கக்கூடிய செம்பவும் நம்ம அதில் விட்டு தண்ணி மோந்து எடுத்து வைப்போம். அந்த காலத்துலலாம் பானையில் வந்துட்டு செம்பு விட்டு மோந்து தான் எடுத்து வைப்பாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, குழாயிலேருந்தே நம்மளுக்கு டைரெக்டாக வருது இல்லையா அந்த தண்ணீர், சுத்தமான தண்ணீர். முடிஞ்சால் குடி தண்ணீர் வர்ற குழாயில் கூட நீங்கள் சுத்தமான தண்ணீர் பிடிச்சிட்டு நீங்கள் செம்பில் வைக்கலாங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த பானைக்குள்ளே செம்பு விட்டு மோந்து தெய்வத்துக்கு வந்து வைக்கவே கூடாது. அது வந்துட்டு நம்ம எச்சில் செம்பெலாம், நம்ம குடித்த செம்பெலாம் கழுவினாலும் சரி, கழுவிட்டு நம்ம இது பண்ணாலும் சரி, அதுக்குள்ளே விட்டு தண்ணீர் மோந்திருப்போம். அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் குழாயிலே பிடிச்சி நீங்கள் தெய்வத்துக்கு வந்து தண்ணீர் வந்து வைங்க பூஜை அறையில். அப்படி வைக்கக்கூடிய பாத்திரங்கள் பாருங்கள், இந்த தெய்வ ஈர்ப்பு சக்தி உள்ள பித்தளை பாத்திரத்துலையும் பாருங்கள் தெய்வ ஈர்ப்பு சக்தி ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது. அதே மாதிரி செம்பு பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப உயர்ந்தது என்ன அப்படின்னு சொன்னால், தெய்வத்துக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்ச அகல் விளக்கும் சரி, மண் பாத்திரம் தெய்வத்துக்கு ரொம்பவே பிடிக்குங்க. தெய்வ ஈர்ப்பு சக்தி அதுலேயும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதுலேயும் இந்த மண் செம்பில் நீங்கள் வைக்கக்கூடிய தண்ணீர் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு குளிரிருமா, குளிர்ந்த பின்னாடி அந்த தண்ணீர் வந்து நல்லா ஜில்லுன்னு ஆயிரும். அப்போ வந்துட்டு நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அதோட அதிர்வுகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஐதீகம். அப்போ வந்து பெரியவங்களும் சொல்லி வச்சுருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த மண் செம்பில் வைக்கக்கூடிய தண்ணீர் உங்களோட வேண்டுதலையும் நல்லபடியாக நிறைவேற்றும். தெய்வ அதிர்வுகளும் நிறைய இருக்கும். அதுக்காக செம்பு பாத்திரத்துலையோ வெண்கல பாத்திரத்துலையோ பித்தளை பாத்திரத்துலையோ வைக்கக்கூடாதான்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம். அதுக்கும் வந்துட்டு தெய்வ ஈர்ப்பு சக்தி இருக்குங்க. நீங்கள் ஒன்று செய்யலாம். ஒன்று வந்துட்டு செம்பு பாத்திரத்துலையோ பித்தளை பாத்திரத்துலையோ வெண்கல பாத்திரத்துலையோ வச்சுட்டு இன்னொன்று வந்துட்டு மண் செம்புலையும் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கக்கூடிய தண்ணீர் உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல விதமாக மாறுறதுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுங்க. பெரிய பெரிய கோவில்களில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, கும்பாபிஷேகம் செய்யும்போது பாருங்களேன், அந்த தண்ணீரில் பாருங்கள், அந்த செம்பில் நூல் சுற்றி அந்த தண்ணீர் வந்து வச்சு அதை வந்துட்டு எல்லார் மேலேயும் எதுக்காக தெளிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளை பிடிச்ச பீடை, கஷ்டம், துயரம், பேய், பிசாசு, பில்லி சூனியம் எல்லாம் விலகி ஓடிருங்க. நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி நம்ம பூஜை அறையில் நம்ம மனசார வேண்டிக்கிட்டு நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும் அந்த தெய்வ சக்தி மிகுந்த தண்ணீரை நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தலையில் தெளிச்சுக்கலாம். தெளிச்சுட்டு பூஜை முடித்த பின்னாடி தெளிச்சுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கவும் செய்யலாம். சரி, தினமுமே எங்களால் தெளிக்க முடியலன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு செடிகளுக்கு ஊற்றிடலாம், வீணாக்கக்கூடாது. செடிகளுக்கு ஊற்றிடலாம். முடிஞ்ச வரைக்கும் வீணாக்கவே கூடாதுங்க. தெய்வத்துக்கு வைக்கக்கூடிய தண்ணீர் வந்துட்டு அந்த செடிகள் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கும். அதனால் பாருங்கள், செடிகள் நல்லா செழிப்பாக வளர்ந்துடும். அந்த தெய்வத்துக்கு வச்ச தண்ணியை நீங்கள் செடிகளுக்கு ஊற்றி பாருங்களேன். நீங்கள் மற்ற தண்ணீர் ஊற்றுவதை விட இந்த தெய்வத்துக்கு வைக்கக்கூடிய தண்ணீர் ஊற்றக்கூடிய செடி அவ்வளோ ஒரு செழிப்பாக பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்கும். அப்படி வளரும் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்துட்டு பயந்த சுபாவம் யாருக்காச்சும் இருக்கா? இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் தவிக்கிறீங்களா? ரொம்ப மனவேதனையில் தவிக்கிறீங்களா? கடன் பிரச்சனையில் தவிக்கிறீங்களா? இந்த தண்ணீர் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் தினமும் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எல்லோரும் குடிச்சிட்டு, கோவிலில் கொடுக்குறாங்களே தீர்த்தம், அந்த மாதிரி குடிச்சிட்டு கொஞ்சம் தலையிலையும் தெளிச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு இந்த தெய்வ பெயர்களை சொல்லி உச்சாடனம் பண்ணி நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஸ்லோகங்கள் ஒன்றுமே சொல்ல தெரியலை அப்படின்னு சொன்னால் ஓம் நம சிவாய சொல்லலாம், ஸ்ரீ ராமஜெயம் சொல்லலாம், தெய்வங்களோட பேர், உங்கள் குலதெய்வங்களோட பேர் சொல்லலாம். இது எல்லாமே அப்படியே ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல்களாக அந்த தண்ணீரில் நிறைஞ்சிருக்கும், தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய பூஜைகள், புனஸ்காரங்கள், இது எல்லாத்தோட பலனும் வந்து அந்த தண்ணியில் நிறைஞ்சிருக்குங்க. அதனால் பாருங்கள், இந்த மாதிரி தண்ணீர் வந்துட்டு செம்பில் வச்சு வழிபாடு பண்ணுறது வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் தலையில் கொஞ்ச நாள் தெளிச்சுக்கோங்க. உங்களோட கஷ்டங்கள், பீடைகள் வந்து உங்கள் தீய சக்திகள், உங்களை பிடிச்சிருக்க தீய சக்திகள், மற்றவர்களோட கண் திருஷ்டி பொல்லாததுங்க. கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கண்ணடி வந்துட்டு அவ்வளோ ஒரு ரொம்ப மோசமான விளைவுகளை நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி வரும். அந்த மாதிரி விளைவுகள் நம்ம வளர்ச்சியை தடுக்கக்கூடியவை. அதனால் பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி வந்து பூஜையில் வைக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் வந்து தினமுமே வந்து தலைக்கு தெளிச்சுக்கிட்டு, குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே ஒரு நாள் சொட்டு தெளிச்சுட்டு நீங்கள் பண்ணி பாருங்களேன். எவ்வளோ பெரிய குழந்தைங்க வந்துட்டு இப்போ நோஞ்சானா இருக்குது, ஒரு வளர்ச்சி அடைய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் நல்ல முறையில் வளர்ச்சி அடைச்சு நல்ல ஒரு தெளிவான குழந்தைகளாக, நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளாக வளர்ந்து வர்றதை உங்களால் கண்கூட பார்க்கலாங்க. சரி, இந்த தண்ணியில் என்ன சேர்க்குறது அப்படின்னு சொன்னால் சுத்தமான தண்ணீரை பிடிச்சி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம், ஒரு 3 ஏலக்காய், அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அதில் வந்துட்டு துளசி இலைகள், இது 3 சேர்க்கலாங்க. இது 3 சேர்த்து வைக்கலாம் தெய்வத்துக்கு. தினமுமே உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் டெய்லி 3 ஏலக்காய்க்கும் பச்சை கற்பூரத்துக்கும் எங்கெங்கே போகிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பாருங்கள், ரொம்ப ரொம்ப தெய்வ சக்தி ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. ஒரு நாள் கிழமைகளில் கூட நீங்கள் அது மாதிரி செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளில், ஒரு விசேஷ நாட்களில் கூட நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இலைகள் இது மாதிரி போட்டுட்டு அந்த தண்ணீர் வந்துட்டு தெய்வத்துக்கு வைக்கலாம் ஒரு செம்பில் போட்டு. அந்த செம்பு வந்துட்டு முக்கியங்க. அந்த எச்சில் படாத புது செம்பாக இருக்கணும். மண் செம்பாக இருந்தாலும் சரி, அடுத்து பித்தளை செம்பு, பாத்திர செம்பு, வெண்கல செம்பு, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த செம்பு வந்துட்டு புது செம்பாக இருக்கணுங்க.
நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது பழசாயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த செம்பு வந்து தெய்வ காரியத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும். இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு சிலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செம்பில் நூல் சுற்றி அதை வந்து தினமுமே அதில் தண்ணீர் வச்சு தெய்வத்துக்கு படைப்பாங்க. எக்காரணத்தை கொண்டு அந்த நூல் வந்து நாம் சுற்றக்கூடாது. நீங்கள் நேராக ஒரு செம்பு வாங்க, மண் செம்போ, பித்தளை செம்போ, வெண்கல செம்போ, செம்பு பாத்திர செம்பு வாங்க, கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, போயிட்டு அங்கே போயிட்டு அர்ச்சகருக்கு தட்சணை வைக்கணும். சும்மா சுற்றி வாங்கக்கூடாது. எப்போவுமே அவங்க வந்து தெய்வ காரியங்கள் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு வந்துட்டு சும்மா வந்துட்டு நம்ம எந்த இதுவுமே வாங்கக்கூடாது. அதனால அவங்களுக்கு ஏதாச்சும் தட்சணை வச்சு இந்த நூலை சுற்றி கொடுக்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் சுற்றி கொடுத்துருவாங்க. நம்ம திருக்கிலாம் போடுவோம் இல்லையா, கலர் கலர் நூல், இந்த பந்து மாதிரி வச்சுருப்பாங்க, பச்சை கலர், சிவப்பு கலர், மஞ்சள் கலர், இந்த 3 கலர் நூலும் வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை பச்சை, மஞ்சள், சிவப்பு, இதில் எந்த கலராக இருந்தாலும் சரிமே ரொம்ப விசேஷம். இல்லை 3 நூல் சேர்த்து சுற்றலாம், அப்படி இல்லைன்னா சிவப்பு மஞ்சள் சேர்த்து சுற்றலாம், பச்சை மஞ்சள் சேர்த்து சுற்றலாம், இந்த 3 கலர் மிக்ஸ் பண்ணி சுற்றலாம், எப்படி வேணாலும் சுற்றலாம். அது மாதிரி சுற்றி வாங்கிட்டு வந்துக்கோங்க. இந்த சுற்றி வாங்கிட்டு வந்துட்டு அந்த மாதிரி வைக்கலாம். நம்மளோட பூஜை அறையில் பார்த்துருப்பீங்க, நான் வந்து அந்த நூல் சுற்றி வச்சுருப்பேன். அந்த நூல் சுற்றி அந்த மண் செம்பு வச்சுருப்பேன் பாருங்கள். இதுவும் வந்துட்டு கோவிலில் போய் அர்ச்சகர்கிட்ட சுற்றி வாங்கினதா. அதில் வந்துட்டு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னால், நாள் கிழமைகளில் ஒரு விசேஷ நாட்களில் அந்த செம்பில் வந்துட்டு தண்ணீர் வைப்பேங்க. தண்ணீர் வச்சுட்டு அதை வந்துட்டு தலையில் தெளிச்சுட்டு வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டுக்குவோம். கால் மிதிப்படக்கூடாதுங்க, ரொம்ப கவனம். இவ்வளோ விஷயம் இருக்குங்க அந்த வீட்டை சுற்றி தண்ணி தெளிக்கிறதுல. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் கட்டாயமாக வந்துட்டு பூஜை அறையில் இந்த தண்ணீர் வைக்கிறதுக்கு அவ்வளோ விசேஷம் இருக்குது. நீங்கள் என்ன வேண்டுனாலும் நடக்கும், நல்லது வேண்டுனாலும் நடக்கும், கெட்டது வேணுனாலும் நடக்கும். அதனால் அந்த நேரத்தில் வந்துட்டு கெட்டது வந்துட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் நல்லது மட்டுமே நினைங்க, நல்ல விஷயங்கள் மட்டுமே. அதாவது எதுக்காக நான் அந்த கெட்டதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலருக்கு ஐயோ நான் ரொம்ப மோசமாக போயிருமோ என்னோடய வாழ்க்கை, ஐயோ கடன்காரன் வந்து என்னை கஷ்டப்படுத்திடுவானோ, ஐயோ நான் எப்படி ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன், அந்த ஒரு பதட்டமாகவே உங்கள் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். அது மாதிரி நினைக்காதீங்க. நல்ல ஒரு சிந்தனையோடு அந்த தெய்வ முன்னாடி நின்று நீங்கள் தண்ணீர் முன்னாடி நின்று வேண்டுங்க. உங்களுக்கு வந்து நல்லது மட்டுமே நடக்கும். பதட்டம், கவலை எதுவுமே இருக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ தெய்வத்துக்கு முன்னாடி தண்ணீர் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க. பூஜை பண்ணுறது ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க. நீங்கள் வந்துட்டு தெய்வ சிலைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை கழுவி வச்சுட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு பூக்கள் இருந்தால் வச்சுட்டு தீப தூபம் காட்டிட்டு ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் கற்கண்டோ இல்லை ஏதோ ஒரு பேரிச்சம்பழம் கிஸ்மிஸ் பழம் ஏதோ ஒன்று வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு பாருங்கள். என்னோடய பூஜையில் ஒரு தக்காளி வச்சுருக்கீங்க மாதிரி ஏதோ ஒரு பழங்கள் வைக்கணும். ஒரு பழமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் தக்காளி கூட வைக்கலாம், இல்லை சர்க்கரை வைக்கலாம், எது வேணாலும் வைக்கலாம். நைவேத்தியமாக வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பின்னாடி அதாங்க பெரிய பூஜைன்றது. பயந்துக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க, பெரிய விஷயமும் இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெய்வத்தை நீங்கள் கும்பிட்றீங்களா, அதுதான் பூஜை. நம்ம செய்கிறது தான் பூஜை. இப்படி செஞ்சால் தப்பாயிருமோ, அப்படி செஞ்சால் தப்பாயிருமோலாம் நீங்கள் கலங்கி நிற்க வேண்டாங்க.
இந்த மாதிரி நீங்கள் தினமே செஞ்சுட்டு வாங்க. உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் விலகி அப்படியே தூர போகிறத கண்கூடாக பார்க்க முடியும். உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைகிறத பார்க்க முடியும். எப்போவுமே நீங்கள் வந்துட்டு ஒரு மனசுக்கு அதுக்காக கடவுள் முன்னாடி நான் கலங்கி நிற்கக்கூடாதா, நான் வந்து கஷ்டத்தை நினைக்கக்கூடாதான்னு தாராளமாக நிற்கலாம். கடவுள் முன்னாடி நின்று அழுங்க, நல்லா அழுங்க, மனசை விட்டு அழுங்க. உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கேளுங்க. நம்ம மற்றவங்கள்ட்ட போய் கேட்குறத விட தெய்வத்துக்கிட்ட கேட்கக்கூடிய வேண்டுதல் கட்டாயம் வந்து பழிக்குங்க. நீங்கள் மற்றவங்கக்கிட்ட போய் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்துட்டு நீங்கள் இருக்க தொட்டிக்கு சரி சரின்னு கேட்பாங்க. உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி பேசுவாங்க. நீங்கள் அந்த பக்கம் போன பின்னாடி உங்களை பற்றியே கேவலமாக பேசுவாங்க. இவன் சீக்கிரம் அழிஞ்சு போவான்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னாலுமே அவ்வளோ பொறாமையில் இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கவங்களா இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கவங்களாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்ம முகத்துக்கு நேரம் ஒன்று பேசுவாங்க, முதுகுக்கு நேரம் ஒன்று பேசுவாங்க. ஆனால் தெய்வம் அப்படி கிடையாதுங்க. எப்போவுமே நம்மளை கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு தெய்வம் தயாராக இருக்குது. நாம தான் வந்துட்டு கடவுள்கிட்ட கேட்கணும். கேட்கலாம். நீங்கள் தண்ணி வச்ச பின்னாடி நீங்கள் அது இதெல்லாம் நினைக்கக்கூடாதுன்றீங்க. அது வந்து கெட்ட விஷயங்கள் நினைக்கக்கூடாது. எனக்கு இந்த கஷ்டம் தீரணும் தெய்வமே, உன்னை விட்டால் எனக்கு வேறு வழியே இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்துக்கிட்ட மனசுருகி வேண்டி நில்லுங்க. கட்டாயம் வந்து அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு தரும். கை தூக்கி விட தெய்வம் எப்போவுமே வந்துட்டு உங்களுக்கு தயாராக இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறதே ஒரு சாதனை தாங்க. இன்னைக்கு காலையில் வரைக்கும் எவ்வளோ பேர் ஒரு நாள் காலையில் உயிரோடு இல்லாமல் போகிறாங்க. ஆனால் நாம் வந்து உயிரோடு இருக்கோம் இல்லையா, அதுவே ஒரு பெரிய சாதனை தான். கடவுள் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய சாட்சி தாங்க. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் தெய்வத்தை வந்துட்டு மனசார வேண்டுங்க. மனசார உங்களுக்கு வேணுங்கிறத கேளுங்க. கட்டாயம் வந்து இந்த தண்ணீர் வைங்க. தண்ணீர் வைக்காமல் போகாதீங்க. எத்தனை செம்புகளை வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் 2 செம்பில் வைக்கலாம், ஒரு 3 செம்பில் வைக்கலாம். எப்படி அப்படின்னு சொன்னால் குலதெய்வத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் பெண்களாக இருந்தால் 2 செம்பில் வைங்க, மண் செம்பில். எதனால் அப்படின்னு சொன்னால் புகுந்த வீட்டு Kulatheivam ஒன்று இருக்கும், பிறந்த வீட்டு Kulatheivam இருக்கும். எப்போ நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிறீங்களோ புகுந்த வீட்டுக்குள்ளே அது உங்களோட சொந்த தெய்வமாகவே மாறிடுது. உங்களை காப்பாற்றி கை கொடுக்க அது எப்போவுமே தயாராக இருக்குங்க. அதனால் பாருங்கள், நம்ம இது வேறு வீட்டு தெய்வம்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. புகுந்த வீட்டு குலதெய்வத்துக்கு ஒன்று, பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு ஒன்று. அப்புறம் நம்ம பஞ்சபாத்திரத்தில் வைப்போம்ல, அந்த அளவுக்கு வச்சாலே போதுங்க. நிறையெல்லாம் வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.